இந்த விரயச்சனி அப்படிங்கிறது எந்த மாதிரியான பலன்களை ஒவ்வொரு உங்களோட ராசிநாதனாகிய குரு பகவான் அசுபதி நட்சத்திரத்திலையும் பரணி நட்சத்திரத்திலையும் சஞ்சரிக்க போறார். அசுபதி நட்சத்திரத்தில் உங்களுக்கு வந்து ஏழரை சனியோட கொடுமை 1% கூட இருக்காது. ஈவன் அது வந்து ஜென்மசனியாக இருந்தால் கூட பெருசாக நமக்கு தெரியாது, சரிங்களா? ஸோ இதுதான் இந்த விரயச்சனி நடக்கிறதுனால இந்த ஒரு ஸ்லைடு. அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது ஸ்ரீ விஷ்ணு ஜோதிடம். நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய 2024 மீன ராசிக்காரர்கள் எந்த மாதிரியான பலன்களை பெற போகிறாங்க, நல்ல பலன்களா தீய பலன்களா, அது எப்படி இருக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். கடந்த சில வீடியோக்களையே நீங்கள் கவனிச்சிருக்கலாம். இந்த வீடியோ வந்து எப்போதும் மாதிரி இந்த தொழில் வாழ்க்கை, உடல்நிலை இப்படி அந்த மாதிரி இருக்க போகிறது இல்லை. எப்போதும் உள்ள ஃபார்மெட்டில் இதை வந்து 4 பாகமாக பிரிக்க போகிறாங்க. அதாவது இந்த வருடத்தோட 12 மாதங்களை 4 காலாண்டுகளாக 3 3 மாதமாக பிரித்து அந்த ஒரு காலாண்டில் என்ன நடக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இந்த மாதிரி ஒரு 3 கேட்டகரியில் பலன்களை பார்க்க போகிறோம். இது ஒரு புதுமையான முயற்சி. இந்த வீடியோ நீங்கள் இந்த வருடம் முழுக்கவே நீங்கள் பார்க்கலாம், சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப பேசாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே இந்த 2024 நம்ம மீனராசிக்காரர்களுக்கு பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஒரு சின்ன சுருக்கத்தை நான் முதல்ல சொல்லிடுறேன். முதல்ல வந்து கிரகநிலை அப்படிங்கிறத பார்க்க போறோம். ரெண்டாவது வந்து ஒவ்வொரு காலாண்டுக்குமான தனித்தனியான பலன்கள். இது வந்து 4 செக்ஷனா இருக்க போது கடைசியில தசாபுத்தி பலன்கள், அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அந்த செக்ஷனை கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த 2024 உங்களுக்கு வந்து ஏழரை சனியோட அந்த விரயச்சனி ஆரம்பிக்குது இல்லையா? இந்த விரயச்சனி அப்படிங்கிறது எந்த மாதிரியான பலன்களை ஒவ்வொரு தசை நடக்கிறவங்களுக்கும் கொடுக்க போகுது அப்படிங்கிறத அதுல நான் கொஞ்சம் விளக்கமா சொல்லியிருக்கேன். கண்டிப்பா அந்த செக்ஷனை மிஸ் பண்ணிட வேண்டாம், சரிங்களா? இப்போ முதல் செக்ஷன்ல நம்ம வந்து கிரகநிலையை நம்ம பார்க்கலாம். இந்த கிரகநிலைக்கு நம்ம ஒரு அட்டவணை ரெடி பண்ணியிருக்கோம். அதாவது எப்போதும் பார்க்குற அந்த 4 கிரகங்களை மட்டும் நம்ம பார்க்காம கிட்டத்தட்ட ஒரு 8 கிரகங்களை உள்ள கொண்டு வந்திருக்கோம். சந்திரனுக்கு மட்டும் கொண்டு வர முடியாது, ஏன்னா சந்திரன் வந்து 2 நாள்ல மாறிட்டே இருப்பார். அதனால மாத கிரகங்கள் மற்றும் வருட கிரகங்கள் எல்லாத்தையுமே இந்த அட்டவணையில கொண்டு வந்திருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா குரு பகவான், ராகு கேதுக்கள், சனி பகவான் மற்றும் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் எல்லாருமே இதுல வந்துட்டாங்க. இந்த ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு மாதத்துல 1ஆம் தேதி எந்த நட்சத்திரத்துல அல்லது எந்த ராசியில இருக்கிறாங்க அப்படிங்கறதான் இந்த அட்டவணை வந்து இல்லஸ்ட்ரேட் பண்ணுது. இதன் அடிப்படையில தான் இப்போ வரக்கூடிய எல்லா பலன்களுமே இருக்குது. இந்த அட்டவணையும் நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, ஏன்னா இதுவுமே உங்களுக்கு கண்டிப்பா உதவும். எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த மாதம் எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு கொஞ்சம் எளிதாக நீங்க பாத்துக்கிறதுக்கு இது உதவும். முதல் காலாண்டு, அதாவது JFM, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், இந்த 3 மாதங்களும் மீனராசிக்காரர்கள் எந்த மாதிரியான பலன்களை அனுபவிப்பீங்க, முதல்ல என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது ஒரு ஆவரேஜான ஒரு காலாண்டு அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, உங்களோட ராசிநாதனாகிய குரு பகவான் அசுபதி நட்சத்திரத்திலையும் பரணி நட்சத்திரத்திலையும் சஞ்சரிக்க போறார். அசுபதி நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது. கேது 7ஆம் இடத்துல இருக்காரு, பெருசா ஸ்தானபலம் பெறல. அதனால இந்த 3 மாதங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான். ஏன்னா ஏழரை சனி விரயச்சனியோட அந்த பாகம் ஆரம்பிச்சிருச்சு. முடிஞ்ச அளவுக்கு வேலை வாய்ப்புகளை செக்யூர் பண்ணிக்கோங்க. இருக்கிற வேலையை காப்பாற்றிக்கிறதும், அதே மாதிரி நல்ல வேலைக்கு நம்ம ட்ரை பண்ணியிருந்தாலும் நம்ம இந்த வேலையை விடாமல் நம்ம வந்து அந்த வேலையை ட்ரை பண்ணுறதும், இதை தான் நான் இந்த இடத்துல இந்த வருடம் முழுக்கவே ரெக்கமெண்ட் பண்ண போகிறேன். இருக்கிறத ப்ரிசர்வ் பண்ணுறது தான் இந்த வருடத்தோட தலையாய கடமை மீனராசிக்காரர்களுக்கு. இந்த 3 மாதங்கள் ஒரு விதமான புதிய வாய்ப்புகள் வந்தாலும் அதில் பெருசாக ஸ்திரத்தன்மை அப்படிங்கிறது இருக்காது. அதுதான் இந்த இடத்துல நம்ம வந்து மீனராசிக்காரர்கள் கண்டிப்பாக கவனிக்க வேண்டியது. அதனால ஒரு விஷயம் வந்துச்சுன்னா அந்த விஷயத்துக்கு உண்டான அடிநாதம் என்ன, அதோட இன்டென்ஷன் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து அதை எடுத்துக்கிறது நல்லது. அது ஒரு வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, புதிய தொழில் வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி, நண்பர்கள் வழியில் வரக்கூடிய ஹெல்ப்பாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே இந்த மாதிரியான ஒரு தீவிர விசாரணை அப்படிங்கிறது இந்த 3 மாதங்கள் தேவை. இன்னொன்று, உங்களோட ராசிலேயே ராகு பகவான் சஞ்சரிக்கிறாரு. ஒரு குழப்பமான மனநிலையும் நிலவும். ஆனால் கொஞ்சம் தியானம் மாதிரியான ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டியில் ஈடுபடும் போது அந்த குழப்ப நிலையும் அகண்டு போயிடும். ஸோ இதுக்கு திசையும் ஒரு முக்கிய காரணம். என்ன திசைக்கு எந்த மாதிரியான அந்த குழப்பம் ஏற்படும் அப்படிங்கிறத கடைசி செக்ஷனில் நான் விளக்குறேன். ஸோ இப்போ வந்து இந்த முதல் காலாண்டுல நம்ம என்னெல்லாம் செய்யலாம், அதாவது என்ன நடக்கும்னு இவ்வளோ நேரம் பார்த்தோம், என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் புதிய வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இந்த 3 மாதம் கொஞ்சம் அக்ரெசிவாக ட்ரை பண்ணுங்க. ஆனால் முதலே சொன்ன மாதிரி ஒரு தீவிரமான ஒரு கவனம் அப்படிங்கிறதும் தேவை. அதே மாதிரி தொழில் விரிவாக்கத்துக்கும் ஒரு சரியான காலகட்டம் தான் இந்த 3 மாதங்களுமே. உங்களுக்கு ராசிநாதன் பெருசாக கெட்டு போலங்க, அதுதான் விஷயம். 2ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. இன்னும் தீவிரமான அந்த ஏழரை சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது மீனராசிக்கு இன்னும் வரல, இந்த வருடம் முழுக்கவே வரல. இருந்தாலும் விரயச்சனியோட பாகம் ஆரம்பிக்கிறதுனால நம்ம கூடுதல் கவனத்தோட இருக்கணும். அதுதான் 3 மாதங்களில் நம்ம என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா, திருமணம் சார்ந்த முயற்சிகள்ல அந்த அளவுக்கு வெற்றிகள் கிடைக்காது. அதே மாதிரி கடன் வாங்குறது, வாக்கு கொடுக்கிறது, வீணான விரயங்கள், இதெல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்கு நம்ம வந்து மேக்சிமம் முயற்சி பண்ணணும். வீண் விரயங்களை நம்மளால தவிர்க்க முடியாது. ஏன்னா ஒரு மருத்துவ செலவு வருது, கண்டிப்பாக பண்ணாமல் இருக்க முடியாது. ஆனால் ஒரு பொருள் வாங்குறோம், அந்த பொருளை நம்மளோட தேவைக்கு உண்டான மதிப்புல வாங்குறது நம்ம கையில தானே இருக்கு இல்லையா? ஒரு ஆடம்பரத்துக்காக வாங்குறது, சொசைட்டிக்காக வாங்குறது, இந்த மாதிரியான பண விரயங்கள் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை இந்த முதல் 3 மாதங்கள் கொடுக்கும். அதே மாதிரி கடன் வாங்குறதையும் இந்த மாதம் தவிர்த்துருங்க. தொழிலுக்கான கடன் அல்லது வளர்ச்சிக்கான கடன்களா வாங்குறதா இருந்தால் கூட அடுத்தடுத்த காலாண்டுகளில் வாங்குறது நல்லது. நம்ம அந்த செக்ஷன்ல நம்ம பார்க்கலாம். ஸோ இதுதாங்க இந்த முதல் காலாண்டுல மீனராசிக்காரர்கள் அனுபவிக்க போற பலன்கள். அதாவது என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம், என்ன செய்யலாங்கிறத பார்த்தோம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ இதே மாதிரி தான் அடுத்தடுத்த காலாண்டுகளும் பார்க்க போறோம். இப்போ அடுத்தது ரெண்டாவது காலாண்டு, அதாவது ஏப்ரல், மே, ஜூன். இந்த ரெண்டாவது காலாண்டுல மீனராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இது ஒரு சுமாரான ஒரு காலாண்டு. முதல் காலாண்டை விட சுமாராக தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, முதல்ல மே மாதம் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு குரு பகவான் சஞ்சரிக்க போறாரு. கார்த்திகை அந்த அளவுக்கு நல்ல நட்சத்திரம் கிடையாது மீனராசியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா 6ஆம் அதிபதியோட நட்சத்திரம். அதே மாதிரி செவ்வாயோட சஞ்சாரம், சூரியனோட சஞ்சாரம் இதெல்லாம் வந்து பார்க்கும்போது 12 ராசி 2 இந்த இடங்கள்லேயே சஞ்சரிக்கிறாங்க. ஒரு சூடான கிரகங்கள், அதாவது வெப்ப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய செவ்வாய் சூரியன்லாம் வந்து நம்மளோட ராசியில சஞ்சரிக்கும் போது ஒரு குழப்பமான ஒரு மனநிலை தான் நிலவும். ஸோ 6ஆம் அதிபதியோட நட்சத்திரத்திலையும் குரு பகவான் ஏறி இருக்கிற இன்னொரு காரணமும் இருக்கிறதுனால மிக கவனமாக கடந்து போக வேண்டிய காலாண்டு இது. ஸோ இதுல என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமண முயற்சிகள் எடுக்கலாங்க. ஏன்னா இந்த இடத்துல சூரியனோட நட்சத்திரத்துல குரு பகவான் சஞ்சரிச்சா கூட உங்களோட 7ஆம் அதிபதி, அதாவது திருமணத்துக்கு உதவக்கூடிய புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராசி மற்றும் 2ஆம் இடத்துல சஞ்சரிக்க போறாங்க இந்த ரெண்டாவது காலாண்டுல. அதனால திருமணத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல காலாண்டு. ஸோ கண்டிப்பா திருமண முயற்சிகளை கொஞ்சம் அக்ரெசிவா போடுங்க, சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த காலாண்டுல தான் குரு பயிற்சி நடக்குது ஏப்ரல் மாதம். ஸோ அப்படிங்கும்போது 3ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு குருவோட பார்வை வந்துருது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா திருமண முயற்சிகள், குழந்தைக்கான முயற்சிகள், வீட்டில் ஏதாவது சொத்து தகராறு பிரச்சனைகள், இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்ல ஏதாவது பிரச்சனைகள், இதெல்லாம் நீங்க வந்து உட்கார்ந்து பேசுறதுக்கு, பஞ்சாயத்து பேசுறதுக்குலாம் இது வந்து சரியான காலகட்டமாக இருக்கும். என்ன செய்யக்கூடாது இந்த மாதங்கள்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரும்பவும் அதே தான், வாக்கு கொடுக்கக்கூடாது. சிறு பிரயாணங்கள் போய்க்கலாம், ஆனால் நீண்ட தூர பிரயாணங்கள் வேண்டாம். அதே மாதிரி புதிய வேலைக்கான முயற்சிகளை இந்த மாதம் எடுக்காதீங்க, அந்த அளவுக்கு பெருசா கைகூடி வராது. தொழில் விரிவாக்கமும் இந்த மாதம் வேண்டாம். வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது எல்லாத்தையுமே ஹோல்டு பண்ணுங்க இந்த 3 மாதங்களும். இது வந்து நான் சொல்றது ரெண்டாவது காலாண்டுன்னு சொல்லக்கூடிய ஏப்ரல், மே, ஜூன். ஸோ அடுத்தது மூணாவது காலாண்டுக்கு போவோம். ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த 3 மாதமும் எப்படி இருக்கும்? இது மிக மிக அருமையான ஒரு காலாண்டு மீனராசிக்கு. அதாவது மொத்தம் 12 மாதங்கள்ல இந்த 3 மாதம் மட்டும்தான் மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா சந்திரனோட நட்சத்திரத்துல குரு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம். உங்களோட 5ஆம் அதிபதி, நிறைய பாக்கியங்கள் கிடைக்கும். ஈவன் விரயச்சனி நடந்தா கூட நம்ம எடுத்த எஃபர்ட்டுக்கு 2 மடங்கு பலன்கள் அப்படிங்கிறத இந்த காலாண்டு அப்படிங்கிறத கொடுக்க போகுது. இதுல நீங்க வந்து எல்லாமே செய்யலாம். அதாவது இதுல வந்து என்ன செய்யலாம் அப்படிங்கிற அந்த கேட்டகரியில பார்க்கும்போது எல்லா முயற்சிகளுமே எடுக்கலாம். திருமண முயற்சி, புதிய வேலைக்கான முயற்சி, புதிய வேலை கிடைக்கும், சரிங்களா? நீங்க அதிர்ஷ்டவசமாவே இந்த இடத்துல நிறைய விஷயங்கள் நடக்கும். அதுல ஒன்று வேலை கிடைக்கிறது. அதே மாதிரி நீண்ட நாள் வேலை செய்யறோம், அந்த அளவுக்கு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, ரெகக்னேஷன் இல்லை, அதுதானங்க இப்பவே பிரச்சனை. மீனராசி இப்போ பெருசா சந்திக்கக்கூடிய பிரச்சனையே எவ்வளவு வேலை செஞ்சாலும் ப்ராப்பரான ரெகக்னேஷன் இல்லை, அதே மாதிரி பணம் கையில நிற்க மாட்டேங்குது. இதுதான் 2023 ஜனவரியிலிருந்தே மீனராசிக்காரர்கள் எதிர்கொண்ட பெரிய பிரச்சனை. இது நிறைய பேர் நம்ம சொல்ல கேட்டிருக்கோம். இதுக்கான காரணம் என்னன்னா சனி பகவான் 12ஆம் இடத்துல விரயத்துல சஞ்சரிக்க ஆரம்பிச்சதுதான். அதுக்கான ஒரு சின்ன நிவாரணம் இந்த மூன்றாம் காலாண்டுன்னு சொல்லக்கூடிய இந்த ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர்ல மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ ப்ராப்பரான ரெகக்னேஷன் கிடைக்கும், ஏதோ நமக்கு ஒரு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்த கட்ட குரோத்துக்கான பிகினிங்கா இந்த காலாண்டானது மீனராசிக்காரர்களுக்கு உதவ போகுது. சரி, இந்த மூணாவது காலாண்டுல எல்லாமே செய்யலாம்னு சொல்லிட்டீங்க, அப்போ எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் இருக்குது. என்னன்னா இங்கேயும் அதே தான், வாக்கு கொடுக்க கூடாது. ஏன்னா 12ஆம் இடத்துல சனி இருக்கிறாரு, வாக்கை காப்பாற்ற முடியாது, சரிங்களா? அதே மாதிரி லக்னத்திலேயே ராகு இருக்கிறாரு. ராகு இருக்கிறதுனால ஹெல்த் ரிலேட்டடா சில பிரச்சனைகள் வருமே தவிர மற்றபடி பெரிய ப்ராப்ளம் எதுவும் கிடையாது. ஏன்னா அது வந்து குருவோட வீடு. குரு வலிமையாக வலிமையாக ராகு நல்லதுதான் செய்வார் மீனராசியை பொறுத்த வரைக்கும். அதனால குருவோட அந்த சஞ்சாரம் ரொம்ப முக்கியம். குரு நல்ல நட்சத்திரங்கள்ல சஞ்சரிக்கும் போது ராகுவால ஒண்ணுமே பண்ண முடியாது. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ராகு ராசியில இருக்குது, ஜென்மத்தில் இருக்குது, அப்போ 18 மாதங்களும் கஷ்டம் தான் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இதுக்கு நிறைய விதிவிலக்குகள் இருக்கு, அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம இந்த 3 மாதங்கள்ல என்ன செய்யக்கூடாது அப்படின்னா பண விரயங்கள் பண்ணக்கூடாது, வாக்கு கொடுக்கக்கூடாது, ஹெல்த்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. இந்த மூணே மூணு தான். ஸோ அடுத்தது நாலாவது காலாண்டுக்கு போவோம். அதாவது OND அப்படின்னு சொல்லக்கூடிய அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதமும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். இதுவுமே ஒரு அருமையான காலாண்டு தான். ஏன்னா அப்படியே தான் அதே நட்சத்திர சஞ்சாரத்துல தான் குரு பகவான் இருக்க போறாரு.
சந்திரனோட நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரத்தை தான். அருமையா இருக்குங்க. அதாவது எல்லாமே நீங்க முயற்சி பண்ணலாம். புதிய வேலை கிடைக்கும், புதிய தொழில் விரிவாக்கத்துக்கான அந்த ஐடியா அப்படிங்கிறது கிடைக்கும், அந்த ஸ்பார்க் அப்படிங்கிறது உதிக்க ஆரம்பிக்கும். யாராவது ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, யாராவது ஒருத்தர் வந்து நமக்கான அந்த பாதையை வழிகாட்டிட்டு போவாங்க. அதே மாதிரி திருமணத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இது ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். கண்டிப்பா இந்த 3 மாதங்கள் நிறைய பேருக்கு திருமணமாகும் மீனராசிக்காரர்களுக்கு. அதாவது உங்களுக்கு வந்து இந்த 12 மாதங்கள்ல முதல் 6 மாசம் பிலோ ஆவரேஜ்னு எடுத்துக்கோங்க, ரெண்டாவது 6 மாசம் சிறப்பான மாதங்கள் அப்படின்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? அதையும் எப்படி சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா 2025 எண்டில் ஒரு சனி பயிற்சி நடக்குது. 2025 2024 எண்டில் 25 எண்டில். ஸோ அந்த 25 எண்டில் நடக்கக்கூடிய சனி பயிற்சியில் உங்களுக்கு ஜென்ம சனி ஆரம்பிக்கும். ஸோ ஜென்ம சனிக்கு முன்னால ஒரு பெஸ்ட் பீரியட் அப்படின்னா 2024 ஜூன்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் தான். சரிங்களா? ஏன்னா அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்க போற அந்த காலகட்டம். இந்த 6 மாதங்கள்ல அடுத்த ஒரு 5 வருடத்துக்கு முக்கியமான சில விஷயங்களை நீங்க சாதிச்சு வச்சுக்கிறது நல்லது. அது வந்து நடக்கும் இயல்பாவே. வந்து உங்களுக்கு நல்ல தசை நடந்துச்சுன்னா டெஃபினட்டா நடக்கும். நீங்களும் அதுக்காக முயற்சி பண்ணணும், அந்த காலகட்டத்தை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். அடுத்தது கடைசியா இந்த 3 மாதங்கள்ல நம்ம என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா திரும்பவும் அதே தான், வாக்கு கொடுக்கக்கூடாது. பண விரயங்கள் கொஞ்சம் ஆகும், அதை பெருசா கண்டுக்காதீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பண வரவும் வந்துடும். நீண்ட தூர பயணங்கள் இந்த 3 மாதங்கள் வேண்டாம். சின்ன பிரயாணங்கள் போய்க்கோங்க, நீண்ட தூர பயணங்களை இந்த 3 மாதங்கள் தவிர்த்துக்கோங்க. அதுக்கு இன்னொரு ரீசனும் உண்டு. அடுத்த வருஷம் இந்த 3 மாதங்களும் நல்ல மழை இருக்கும். இதை விட இந்த வருடம் பெய்ததை விட நல்ல மழை இருக்கும். ஏன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துல ராகு சஞ்சரிச்சிட்டு இருப்பாரு. ஸோ கடுமையான மழை. அவர் மீனராசியை விட்டு வெளியில வர்ற வரைக்கும் கடுமையான மழையை தமிழகம் எதிர்கொள்ளும். இது வந்து பொது பலன். அதனால உங்களுக்கு வந்து இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் 6 மாதங்கள் ஒரு மாதிரி ஆவரேஜாகவும், ரெண்டாவது 6 மாதங்கள் மிக அருமையானதாகவும் இந்த வருடம் இருக்க போகுது. இப்ப சொன்ன பலன்கள் எல்லாமே எல்லா மீனராசிக்காரர்களுக்கும் அப்படியே கிடைச்சிருமா அப்படின்னா இல்ல. அங்கதான் நம்ம நாயகன் வருவாரு, தசாநாதன். உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய தசை அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். அது ரொம்ப ரொம்ப குரூஷியலுங்க. கிட்டத்தட்ட ஒரு 80ல இருந்து 90% பலன்கள் தசையின் அடிப்படையில் தான் உங்க வாழ்க்கையில நடக்கும். வெறும் 10 to 15% மட்டும்தான் நம்ம சொல்லக்கூடிய இந்த கோச்சார கிரக நிலைகள். அது 9 கிரகமா இருந்தா கூட 9 கிரகங்களும் டெய்லி மாறிட்டே தானே இருக்குது இல்லையா? ஒவ்வொரு அச்சில் மாறிட்டே தான் இருக்கு. இந்த கிரகங்களோட மாற்றத்தினால நம்ம 15% மட்டும்தான் பலன்களை எடுத்துக்க முடியும். அதுக்காகத்தான் நம்ம வந்து உங்களுக்கு இப்ப என்ன தசை நடக்குது, அந்த தசையை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, அந்த தசையின் அடிப்படையில் இந்த வருடம் அல்லது இந்த விரயச்சனி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு அட்டவணையா நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி மீனத்திற்கு ஏன் இந்த நிலை அப்படிங்கிற அந்த வீடியோலேயே நான் இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோலையும் நான் அதை ஒரு சுருக்கமாக நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், அதையும் கேளுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதுக்கு இந்த அட்டவணை இதை நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் ஒரு தடவை நான் இதை சொல்லிடுறேன். மீன ராசியில மொத்தம் 3 நட்சத்திரங்கள் இருக்கு. அதாவது பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த 3 நட்சத்திரத்துக்காரர்கள் தான் இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க, அது நமக்கு தெரியும். உங்களோட நட்சத்திரத்துக்கு நேரா இப்போ உங்களுக்கு என்ன வயசு நடக்குதுன்னு பாருங்க. அந்த வயதுக்கு நேரா இருக்கக்கூடிய தசை தான் உங்களுக்கு நடக்கும். ஸோ இது என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சாச்சு. இனிமே இந்த விரயச்சனி காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ மீனராசியை பொறுத்த வரைக்கும் இதுல மொத்தம் 3 கேட்டகரியா நம்ம பிரிச்சிருக்கோம். அதாவது நன்மை செய்யக்கூடிய ஒரு தொகுதி ஒன்று, மத்தியமமா இருக்கக்கூடிய ஒரு தொகுதி தசா தொகுதி, சரிங்களா? தசை புத்தி அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்புறம் தீமை தரக்கூடிய தசை புத்தி இதெல்லாம் அப்படின்ட்டு இதுல 9 வேரியண்டா இருக்கு. நான் அதை அப்படியே வரிசையா சொல்றேன். இந்த அட்டவணையை பாருங்க. ஏழரை சனி கொடுமை, அதாவது பர்சன்டேஜ்ல எவ்வளவுக்கு எவ்வளவு குறைய பர்சன்டேஜ் இருக்கோ அது வந்து சிறந்தது, சரிங்களா? ஸோ இப்போ நீங்க வரிசையா பாத்தீங்கன்னாலே தெரியும், நன்மை தரக்கூடிய இதுல 3 இது இருக்கு, மத்தியமத்துல 3 இது இருக்கு, தீமையில 3 இருக்கு. நான் நன்மையை மட்டும் நான் சொல்றேன், மத்தியமம் தீமையை நீங்க பாத்துக்கோங்க. ஸோ நன்மையில வரக்கூடிய தசைகள் இதெல்லாம் அப்படின்னா உங்களுக்கு வந்து குரு தசையோ கேது தசையோ சந்திர தசையோ செவ்வாய் தசையோ இப்போ நடந்து தசையோ புத்தியோ அது வந்து எதானாலும் இருக்கலாம். குருவோட பார்வையோ அல்லது வளர்பிறை சந்திரனோட பார்வை சேர்க்கை வீடு, இந்த மூணுமே இருந்துச்சு அப்படின்னா இந்த கிரகங்களுக்கு குரு கேது சந்திரன் செவ்வாய் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஏழரை சனியோட கொடுமை 1% கூட இருக்காது. ஈவன் அது வந்து ஜென்மசனியா இருந்தா கூட பெருசா நமக்கு தெரியாது, சரிங்களா? ஸோ இதுதான் இந்த விரயச்சனி நடக்கிறதுனால இந்த ஒரு ஸ்லைடு அப்படிங்கிறது தேவைப்படுது நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு. அதே மாதிரி ரெண்டாவது வேரியன்ட் பார்த்தீங்கன்னா இதே 4 திசைகள் நடந்து சனி ராகு செவ்வாயோட பார்வை சேர்க்கை அல்லது அந்த வீடுகளில் இந்த கிரகங்கள் இருக்குதுன்னா இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்கும். ஆனால் நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஜோதிடத்தில் இன்னொரு ஒரு சேனல் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். நீங்க வந்து இவ்வளவு நாள் நீங்க ராசி நட்சத்திரம் லக்னம் அவ்வளவுதான் பார்த்துருப்போம். ஆனால் எப்படி தசையோட பலன்கள் அதோட பார்வை இதெல்லாம் கொஞ்சம் கியூரியாசிட்டியை உண்டு பண்ணி உங்களை வந்து இன்னும் கொஞ்சம் ஆழமா அதை வந்து பார்க்க வைக்குங்கிற ஒரு முயற்சி தான் இது. ஸோ நம்ம இப்போ பேக் டு ட்ராக் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்த இந்த 4 தசைகளுக்கும் இந்த சனி ராகு மற்றும் செவ்வாயோட பார்வை சேர்க்கை வீடுகள் இருந்தாங்கன்னா 40% ஏழரை சனி கொடுமையை இந்த மீனராசிக்காரர்கள் அனுபவிப்பாங்க. அதுலேயே மூணாவது வேரியண்ட் இதே குரு தசையோ கேது தசையோ சந்திர தசையோ செவ்வாய் தசையோ நடந்து உங்களுக்கு எந்த கிரகத்தோட பார்வையும் சேர்க்கையும் அல்ல வீடுகள்லையும் இல்லை, அந்தந்த கிரகங்கள் அந்தந்த வீடுகள்லேயே இருக்குது. இப்போ கேதுவுக்கு வீடு கிடையாது. அப்போ என்னன்னா கேது ஒரு சுப கிரகத்தோட வீட்டில் இருக்கு, சரிங்களா? ஒரு குருவோட வீட்டில் இருக்கு, சுக்கிரனோட வீட்டில் இருக்கு, வளர்பிறை சந்திரனோட வீட்டில் இருக்கு, புதனோட வீட்டில் இருக்கு அப்படின்னா பிரச்சனை இல்லை. செவ்வாயோட வீட்டில் இருந்தா அது வந்து ரெண்டாவது வேரியண்ட்டுக்கு போயிடும். இதுதான். ஸோ உங்களுக்கு 25% இந்த ஏழரை சனி கொடுமை கிடைக்கும். இதுல கொடுமை அப்படிங்கிறது எப்படின்னா விரயச்சனி, அதாவது விரயச்சனினா விரயத்தை கொடுக்கும், நமக்கு தேவையில்லாத மன விரயத்தையும் பண விரயத்தையும் மருத்துவ விரயங்களையும் கொடுக்கும். அதுதான் விரயச்சனி. நம்ம ஒன்னு சொல்லுவோம், எதிராளி இன்னொன்னு புரிஞ்சுக்குவாரு, அவர் இன்னொருத்தட்ட போய் நம்மளை பத்தி தவறா பேசுறதுக்கான வாய்ப்புகள், இதெல்லாம் தான் அந்த விரயச்சனியில ஒரு ராசிக்காரர்கள் இயல்பா அனுபவிக்கிறது. இந்த கொடுமைகள்லாம் இருக்கு இல்லையா, இந்த கொடுமைகளை நீங்க பர்சன்டேஜா மாத்தி அந்த பர்சன்டேஜை நம்ம இதுல கொடுத்துருக்கோம். 25% இந்த கொடுமைகளை அனுபவிப்பீங்க, 40% இந்த கொடுமைகளை அனுபவிப்பீங்க. ஸோ இதை நீங்க வந்து மத்தியமம் தீமை இது எல்லாத்துக்குமே பார்த்துக்கோங்க. இதுதான் நடப்பு தசைப்படி மீனராசிக்காரர்கள் இந்த வருடம் மட்டுமல்லாம இந்த ஏழரை சனி முழுதாவே அனுபவிக்க போற பலன்கள். ஸோ இப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வந்துடும், ஏழரை சனி எவ்வளவு வருஷம் இருக்குங்க? அது நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம். இந்த ஏழரை சனி வந்து ஒரு 3 பாகமா இருக்கும். முதல்ல வந்து விரயச்சனி, அதுக்கப்புறம் ஜென்மசனி, அதுக்கப்புறம் பாதச்சனி. ஸோ உங்களுக்கு விரயச்சனி பீரியட் வந்து 2.5 வருடம். 2023 ஜனவரியில சனி பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி நடந்துச்சு. அதுல இருந்து 2.5 வருஷம், ஆல்மோஸ்ட் ஒரு 2.75 வருஷம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 2025 எண்டு வரைக்கும் இந்த விரயச்சனி போகும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு சனி பெயர்ச்சி நடக்கும், அதுல ஜென்மசனியா மாறும். ஸோ அதுல இருந்து ஒரு 2.5 வருடம் அது ஒரு ஜென்மசனி, அதுக்கப்புறம் அதுல இருந்து ஒரு 2.5 வருடம் அதுதான் வந்து பாதச்சனி. ஸோ 3 பாகம் மொத்தம் 7.5 வருடம். 2023ல இருந்து நீங்க கணக்கு போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 2029 30 வரைக்கும் உங்களுக்கு ஏழரை சனி இருக்குது. இப்போது எண்டு வரைக்கும் ஏழரை சனி இருக்குது அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். ஸோ நம்ம கிட்டத்தட்ட இந்த வீடியோவோட கடைசி செக்ஷனுக்கு வந்துட்டோம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை நீங்க பார்த்ததுக்கே ரொம்ப ஒரு பொறுமை வேணும். கண்டிப்பாக ஒரு பெரிய வீடியோவா இது மாறிடுச்சு. பரிகாரங்கள் அப்படிங்கும்போது கண்டிப்பாக தான தர்மங்களை நிறைய பண்ணணும் சனிக்கிழமை தோறும். ஏன்னா ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றோர்களுக்கு சனிக்கிழமை தோறும் தான தர்மங்கள் பண்ணிட்டு வர்றதை ஒரு வழக்கமாக்கிக்கோங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நான் சில கடவுள்களை சஜஸ்ட் பண்றேன். அந்த கடவுளர்களையும் நீங்க வழிபட்டுட்டு வாங்க. ஃபர்ஸ்ட் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவன் வழிபாடு தான். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா பூரட்டாதி குருவோட நட்சத்திரம், குருநாளே சிவன் தான். சிவன் வழிபாடை கண்டிப்பா பண்ணிட்டு வாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்கள் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா பண்ணிட்டு வரணும். குலதெய்வம் தெரியலன்னா காவல் தெய்வங்களை வழிபட்டுட்டு வரலாம். அப்புறம் ரேவதி நட்சத்திரத்துக்காரர்கள் பெருமாள் வழிபாடை கம்பல்சரி பண்ணணும். ஸோ இதுவுமே உங்களோட நட்சத்திர நாட்கள்ல மாதம் மாதம் வரக்கூடிய நட்சத்திர நாட்கள்ல பண்ணீங்கன்னா ரொம்ப விசேஷம். வார வாரம் போறீங்க அப்படின்னா வியாழக்கிழமை தோறும் நான் சொன்ன இந்த கடவுளர்களை நீங்க வழிபடுறதை ஒரு வழக்கமா வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு வரும்போது இந்த வருடம் 2024 மட்டும் இல்லாம எப்போதுமே சிறப்பாக வாழலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.